Jammu காஷ்மீரின் குப்வாரா எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் ஊடுருவ முயன்ற பயங்கரவாதிகள் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் பாதுகாப்பு படையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் நேற்று நள்ளிரவில் பாதுகாப்பு படையினர் வழக்கமான சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பாகிஸ்தானிலிருந்து இரண்டு பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்றனர். இதை கண்டறிந்த இராணுவத்தினர் எச்சரித்தும் அவர்கள் கேட்கவில்லை. அவர்களின் ஊடுருவலை தடுக்கும் முயற்சியாக பாதுகாப்பு படையினர் துப்பாக்கியால் சுட்டனர். பதிலுக்கு பயங்கரவாதிகளும் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டனர். இருதரப்புக்கும் இடையே நீண்ட நேரம் சண்டை நீடித்தது. நீண்ட நேரம் போராடி ஊடுருவல் முயற்சியை பாதுகாப்பு படையினர் முறியடித்தனர். இதில் பயங்கரவாதிகள் இரண்டு பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர்.